நடு ராத்திரி 12 மணி நீங்கள் நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்க போகல உங்களோட காதுகளில் யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சத்தில் சாக போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இந்த பூமிக்கு வரப்போகிற பேராபத்துக்களை பல வருஷத்துக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தர் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ், பாபா வாங்கா அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க இதுவரைக்கும் நடந்த பல விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. Twin tower attack, second world வார்னு நிறைய விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 2026 நடக்க போகிறதா அவங்க ப்ரெடிக்ட் பண்ண பல விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்களோட முதலாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னா, 2026 மனிதர்கள் மரணத்தை வெல்ல முயற்சிப்பாங்க. 2026 விஞ்ஞானிகள் ஒரு பரிசோதனை செய்வாங்க. ஆர்டிஃபிஷியலாக மனிதனோட வாழ்க்கையை நீட்டிக்கிறது தான் அந்த பரிசோதனையோட நோக்கம். அந்த பரிசோதனையில் அவங்க வெற்றியும் காண்பாங்கன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. மரணத்தை வெல்ற இந்த முயற்சியில அவங்க சாகா வரத்தை கண்டுபிடிச்சதான் நினைப்பாங்க. ஆனா அந்த மருந்து மனிதனோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு பதிலாக மரணத்தை விட கொடூரமான ஒரு நிலைமையில அவங்கள தள்ளிவிடும்னு அவங்க எச்சரிச்சிருக்காங்க. அவங்களோட ரெண்டாவது கணிப்பு என்னன்னா, பேரழிவை ஏற்படுத்தும் ஒரு எரிசக்தி வெடிப்பு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு புதிய எனர்ஜி ப்ரொஜெக்ட் உலகத்தை காப்பாற்றுறதுக்காக உருவாக்கப்படும். 2026 அதுவே உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக மாறி உலகத்தையே சிதைக்கும்னு சொல்லியிருக்காங்க. விபத்து ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான உயிர்கள் கண் இமைக்கிற நேரத்தில் அழிஞ்சு போவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த வெடிப்பு நடந்த இடம் மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு தகுதி இல்லாத சாம்பலா நரகமா மாறிடும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட அடுத்த கணிப்பு என்னன்னு சொன்னா, இயற்கையோட பெரும் கோபத்தை 2026 இந்த உலகம் முகம் கொள்ளும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த உலகம் நாம் செய்கிற அநியாயம் கொடுமை எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறது போல இருந்தாலும் 2026 இயற்கை தன்னோட பெரும் கோபத்தை வெளிப்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு கடலோர நகரங்களை அப்படியே நாசமாக்கி விழுங்கும்னு சொல்லியிருக்காங்க.
புயல்கள் சத்தமின்றி வந்துட்டு போகுமாம். அதற்கப்புறமா எஞ்சி இருக்கிற உயிர்களோட அழுகுரல் மட்டும்தான் மீதமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. சில நாடுகள் உலக வரைபடத்திலிருந்தே காணாம போயிடும்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட அடுத்த கணிப்பு, பூமி அந்நிய உயிர்களோட வருகையை சந்திக்கும்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்கள் 2026 முதன் முதலா அந்நிய கிரக உயிர்களை சந்திப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஏலியன்ஸை மீட் பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சந்திப்பு நட்பா அமையுமா அழிவின் பாதையில கொண்டு செல்லுமான்னு யாராலையுமே சொல்ல முடியாது.
ஏலியன்ஸுக்கும் ஹியூமன்ஸுக்கும் இடையிலான தொடர்பு எப்படி இருக்க போகுது? மனிதர்கள் அவங்கள வரவேற்க போறாங்களா இல்லைன்னா பயத்துல தங்களை தாங்களே அழிச்சு கொள்ள போறாங்களான்னு யாராலையுமே நினைச்சு கூட பார்க்க முடியல. இவங்களோட அடுத்த ப்ரெடிக்ஷன், யூரோப் வரலாறு காணாத ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும்னு சொல்லியிருக்காங்க. பீஸ், அமைதி என்று சொல்லக்கூடிய நிலைமையே செதஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு புதிய அரசாங்கத்தோட எழுச்சி பழைய சக்திகள் எல்லாத்தையுமே எதிர்த்து நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசியல் மாற்றம் உலக அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாற்றத்துக்கான விலை ரத்தம். ரத்தம் படியாம இந்த மாற்றம் ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பாபா வாங்கோட ப்ரெடிக்ஷன்ஸ் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த உலகத்தில் உண்மையாகவே நடந்திருக்குன்னு வரலாறு சொல்லுது. ஆனால் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் 2026 நடந்தால் இந்த உலகமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும்.
இது சும்மா கட்டுக்கதையா இல்லைன்னா வரப்போகிறது பேராபத்தா? உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.